ஹாய் மக்களே, வணக்கம். இது உங்க Social Trend Tamil. இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கான ஒரு அரசியல் விஷயம்தான் தமிழ்நாடு முழுக்க பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சார் நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகத்துல, அதாவது TVK-ல இணைஞ்சதுக்கு அப்புறம் பெரிய சலசலப்பு கிளம்பி இருக்குல்ல. இதுல பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சார் ஒரு புது குண்டை தூக்கி போட்டு இருக்கார். என்னன்னு பாக்குறீங்களா? திமுக அமைச்சர் சேகர்பாபுவை செங்கோட்டையன் சார் சந்திச்சதுக்கு அப்புறம் தான் TVK-ல போய் இணைஞ்சிருக்காராம். பாஜக தான் செங்கோட்டையனை அனுப்பிச்சதுன்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. ஆனா நயினார் நாகேந்திரன் சார் என்ன சொல்றாருன்னா, நாங்க தான் அவரை அனுப்பிச்சிருந்தா அவர் எதுக்காக சேகர்பாபுவை சந்திக்கணும்? சேகர்பாபுவோட அட்வைஸ் படி தான் அவர் TVK-ல இணைஞ்சிருக்காருன்னு, கிட்டத்தட்ட இதுக்கு பின்னாடி திமுக கனெக்ஷன் இருக்குன்னு பச்சையா குற்றம் சாட்டியிருக்கார். அதோட இல்லாம செங்கோட்டையன் சார் TVK-ல சேர்ந்ததுக்கு அப்புறம் நாங்க நல்லாட்சி தருவோம்னு ஒரு கமெண்ட் கொடுத்திருந்தார். அதையும் நயினார் நாகேந்திரன் சார் கேள்வி கேட்டிருக்கார். அதிமுக ஆட்சியில இவர் போக்குவரத்து கல்வி அமைச்சரா இருந்தப்போ அது நல்லாட்சியா இல்லையா? இப்போ மட்டும் எப்படி நல்லாட்சி தருவோம்னு சொல்ல முடியும்னு மக்கள் மனசுல இருக்கிற கேள்வியை அப்படியே ரிவர்ஸ்ல கேட்டிருக்கார். எந்த ஒரு தனிப்பட்ட நபரை நம்பி எந்த கட்சியும் இல்லைன்னும், தேர்தல் வரப்போற நேரத்துல நிறைய மாற்றங்கள் வரும்னு சொல்லிட்டு, ஆனா கண்டிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஜெயிச்சு ஆட்சி அமைக்கும்னு அவர் ரொம்ப நம்பிக்கையா சொல்லியிருக்கார். சோ சுருக்கமா சொல்லணும்னா செங்கோட்டையன் TVK என்ட்ரிக்கு பின்னால ஒரு டேஷ் திமுக பின்னணி இருக்குன்னு பாஜக தலைவர் ஓப்பனா சொல்லியிருக்கார். தமிழ்நாட்டு அரசியல்ல இப்போதைக்கு இதுதான் பயங்கர ஹாட் டாபிக். இந்த விஷயம் பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க மக்களே. அடுத்த ட்ரெண்டிங் அப்டேட்ல பார்க்கலாம்.